வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் காளான் மசாலா குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, ஆப்பம் இதெல்லாம் இடியாப்பத்திலேருந்து வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குருமாக்கு தாளிச்சு விட்ருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இதில் தாளிக்க சிறுதுண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், சிறிதளவு கல்பாசி, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாட்டு தக்காளி சின்ன சைஸில் இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு குருமாவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இரநூத்தி ஐம்பது கிராம் கொஞ்சம் கூடுதலாக காளான் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன், சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து காளான் வேக வச்சுக்கலாங்க. காளான் வேகறக்குள்ளே குருமாக்கு தேவையான தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். சின்ன சைஸில் அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, பத்து முந்திரி பருப்பு. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காளான் வந்துங்க பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்தும் போதுங்க அதில் முந்திரி பருப்பு கசகசெல்லாம் சேர்த்திருக்கனால திக்காக அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கும் போது குருமா சரியான பக்குவத்துக்கு தயாராகி வந்துடும். குருமாக்கு உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்துங்க. அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ கடைசியாக பொடியாக நறுக்கின மல்லித்தலையை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் kalaan kuruma செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.